வணக்கம் மக்களே, இன்றைக்கி என் ஃப்ரெண்டு வருண்குமார் வந்து பெங்களூர்லேருந்து பெர்லின் வராரு. ஸோ அவரை பிக்கப் பண்ண போனோம். அவருடைய பொருளெல்லாம் என்கிட்ட இருக்க பேக்லேயும் இங்கேயும் பாருங்கள். ஸோ அது போய் கொடுத்துட்டு அவனோட ரூமுக்கு என்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதையும் போய் கொடுக்கணும். நைட்டு ஒரு மணி ஆகுது. ஸோ நான் இங்கேருந்து ரூடோ வெளியே போனோம். ஸோ இப்போ இந்த டைமில் எனக்கு டிரான்ஸ்போர்ட் கிடையாது. ஸோ வெளியே அங்கே நிற்கிது பார்த்தீங்களா ஒரு ஈவி வண்டி, அதை எடுத்துக்கிட்டு தான் ரூடோ போக போகிறோம். ரூடோவில் இருந்துட்டு அங்கே ட்ரெயின் பிடிச்சி நம்ம ஆஃப் பண்ண போயிட்டு அவனை நம்ம மீட் பண்ண போகிறோம். வாங்க இதில் போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வண்டி ஓப்பன் பண்ணுறேன். இல்லை அன்டைம் நேரங்களில் இந்த மாதிரி வண்டி தான் நமக்கு பயன்படும். ஸோ இந்த வண்டியை நம்ம ஆன் பண்ணணும். கொஞ்சம் இருக்கு, நான் வண்டி இதை ஆன் பண்ணுறேன். நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வண்டி கொஞ்சம் தள்ளி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ என் பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த ட்ராவலில் இந்த வீடியோ பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் தான் ட்ரை பண்ணுறேன். ஓகே போகலாமா? ஏம்மா ஓகே செவ்வாழ தாவுடா தாவு ஸ்டார்ட் ஆகிடு. எழுந்து அஞ்சலி எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி. பொதுவாக இந்த வண்டியெல்லாம் வச்சு ஓட்டிக்கிட்டு நம்ம பேச முடியாது, ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த குச்சி வண்டியை வச்சு ஓட்டி நான் படுற பாடு இருக்கேன். சரி உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன். போகிறோம்ல, எப்படி ரூடோ வந்துட்டோம். இந்த வண்டியை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் நம்ம அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு. இந்த டைமில் அன்டைம் வரதுனால நம்ம வண்டி கிடைக்கல, அதனால நம்ம சூஸ் பண்ணோம். இந்த வண்டி ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு ஆளுக்காக பஸ்ஸு போயிட்டுருக்கு. இல்லை இல்லை சாரிப்பா, இங்கே ஒரு ஆள் இருக்காரு. என்ன ஸோ மொத்தமாகவே ரெண்டு பேருக்கு ஒரு பெரிய பஸ்ஸே போயிட்டுருக்கு. ஏர்போர்ட்டுக்கு கீழே தான் நம்ம ட்ரெயின் இருக்குது. நம்ம அங்கே தான் போய் ஏறணும். நமக்கு அடுத்த ட்ரெயின் வந்து அடுத்த சிக்ஸ் மினிட்ஸில் இருக்குது, போயிடலாம். ஏன்னா நம்ம ஏற போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ் மினிட்ஸில் அந்த ட்ரெயின் எடுத்துருவாங்க. இந்த இடத்துல ட்ரெயினும் ஃப்ரீயாகவும் தான் இருக்குது. ஒரே ட்ரெயின் டேரெக்டாக நம்ம ஆஃப் பண்ண போயிடலாம். இது ஆஃப் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷம் தான். ஸோ நான் முன்னாடி போயிட்டேன்னா நான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை அவன் முன்னாடி வந்துட்டான்னா ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் யார் முதல்ல வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு. பெர்லின் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாகவும் பீக்காகவும் இருக்கும். எனக்கு என்னன்னு தெரில, டைம் ஆயிடுச்சு. கூட்டமும் சுத்தமாக இல்லை. நானும் பின்னாடி ஒரு அக்கா உட்காந்துருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி நம்ம அழகாக ரிலாக்ஸாக உட்காந்துக்கிட்டு நம்ம ஆஃப் பண்ண போயிட வேண்டியது தான். ஓகே, ட்ரெயின் எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நண்பனை போய் பார்க்க வேண்டியது தான். கொஞ்சம் டைம் ஆகும், but no problem. Berlin Hauptbahnhof வந்துட்டோம். ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணால் அவனும் எடுக்கல ஃபோனை. அவன் எங்கே இருக்கான்னு தெரில. வாங்க, அது வரையும் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது வரையும் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். இந்த அடுத்த ராத்திரியில் நான் எங்கே சுற்றுறது? இங்கே ரயில்வே ஸ்டேஷன் அமைதியாக இருக்குது, மயான அமைதி. பிளேஸ் மூணு வந்தாச்சு.
இருக்கான் பாருங்க, இந்த ட்ரெயினில் தான் வந்திருக்கான் ஃப்ராங்க்ஃபோர்ட்ல இருந்து பெர்லினுக்கு. ஸோ ட்ரெயின் ரீச் ஆயிடுச்சு. நான் அவனை நேராக பார்த்துட்டேன். என்னதான் இருந்தாலும் இந்தியாவிலேருந்து மூட்டை மூச்சு கட்டிக்கிட்டு வர்றதே ஒரு பெரிய தொல்லை தான். டயர்ட் ஆகிடும் எல்லாமே. மொட்டை வர போட்டிருக்கான் போல இருக்க, திருப்பதி போயிருக்கான் போல. ஏ வருண்குமார் we Gates,
Good.
நான் திருப்பதி மொட்டையா கலக்கிறப்போ மூணு பேக்கு.
ம்
நான் இந்த பேக்கில் எடுத்து வந்துருக்கேன் பாரு.
ம் இது பாருங்க, ஒரு மாதிரி மூவ் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க.
ஒர்க்காவல. இப்போ நாம் வந்து என்னன்னா ஃப்ரெண்டை பிக் பிக் பண்ணியாச்சு. பெர்லின் ஆஃப் பண்ணஃப்லேருந்து ஃப்ரெண்டு ரூமுக்கு நம்ம வந்து இந்த மூட்டை மூச்செல்லாம் எடுத்துக்கிட்டு போக போகிறோம். ஸோ இங்கேருந்து ஒரு ட்ரெயின், ட்ரெயின்லேருந்து ஒரு பஸ்ஸு, ஒரு பஸ்ஸுலேருந்து ஒரு பஸ்ஸு, பஸ்லேருந்து ஒரு பஸ்ஸு, அப்புறம் நடக்க போகிறோம். ஓகே, ட்ரெயின் வந்துடுச்சு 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 வந்துடுச்சு, ட்ரெயின் வந்துடுச்சு. அவன் நமுத்துக்கிட்டு போகிறாப்புல. போடு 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 போடு, ஒரு இது ஆயிடுத்து. உட்கார் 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 உட்கார். இதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனோம். அடர்ந்த இருட்டில் எப்போ போய் தூங்க போகிறேன்னு தெரியல. I think ஃபுல்லாக நைட் ஷிஃப்ட்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு காஃபி மட்டும் தான் வாங்கி கொடுத்தான், என்னை ஏமாத்திட்டான்.
ஏய் ஓகே,
என்ன ஒரு பண்ணை ஒன்று வாங்கி கொடுத்தான், பாதி பண்ணு. என்ன நான் டயட்டில் இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேறு எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறான். நைட்டு ஃபுல்லாக என்னை போய் எங்கே சுற்றி இருக்கான். அந்த பாருங்க மக்களே, அடர்ந்த இருட்டு ஃபுல்லாக சுற்றி இருக்கான். நீங்களே பாருங்க
அங்கே இருக்கு வீடு, ஏன் இது பண்றீங்க?
எங்கே இருக்குது, நீங்களே பாருங்களேன்.
அங்கே எதிர்க்கவே இருக்கிறது வீடு.
அடர்ந்த காட்டை காட்டணும். எங்கேயா தெரியுதா? கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் எதுவுமே தெரியல, அடர்ந்த காடா இருக்குது. ஆ இங்கெல்லாம் நான் வந்திருக்கேனே தெரியலையாடா. ஜமீன் பங்களாக்கு போற மாதிரி இருக்குடா. எப்படியோ வந்தாச்சு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி மூன்றாவது. இதுக்கப்புறம் உள்ளே போய் தான் பார்க்கணும் என்ன இருக்குன்ட்டு. இந்தியாவிலேருந்து ஜெர்மனிக்கு எல்லா மூட்டை மூச்சும் கட்டுன்னு வந்துட்டேன். எப்படியோ எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு ரூமுக்குள்ளே வந்தாச்சு. நீங்களே பார்த்தீங்க எப்படி இந்தியாவிலேருந்து ஒரு ஆள் மூட்டை மூச்சை கட்டிக்கிட்டு பொருளை எடுத்துக்கிட்டு அயல் நாட்டுக்கு வந்து செட் ஆகிறதுக்குள்ள புகை தள்ளிடுது. என்னடா
முடிஞ்சிச்சு.
மூச்சு வாங்குது இன்னொரு அவனுக்கு. இந்தியாவிலேருந்து என் பொருளை கொண்டு வந்திருக்கான். ஸோ இது ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ தான் இருக்கும்.
நீ என்னடா கொண்டு வந்த?
எனக்கு இவ்வளோதான், இதுதான் என் பொருள்.
இதை பார்க்குறேன். இன்னைக்கு வந்து என்ன நான் கொண்டு வந்து உங்களுக்கு காமிக்க போறேன் பாருங்க. வத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கேடா.
ஆமாங்க, இது
வத்தல் இது என்னடா இது?
இது வந்து பெட், இது தலா தலானி.
தலகாணி. ஓகே. இது என்ன நம்ம ஊர்?
இது வந்து தீபக் பொருள்.
இது என்ன தீபக்குதா?
ஆ
என்ன தீபக் பிரியாணி போட்டுல வந்திருக்கியா?
ஆ
பாருங்க மக்களே, தீபக் வந்து பிரியாணி பொருள்லாம் வந்திருக்குது.
ஆ
என்னடா நீ ஒரு வெஜிடேரியன் என்று நிரூபித்து விட்டாய். ஓகே, ப்ரெஸ்டீஜ் குக்கரு.
ம்
இது வத்தல். அடாடா, குழந்தை பிள்ளைங்க சாப்பிட்ற வத்தல்.
ம்
பட் நான் டயட்டில் இருக்கானுங்க, வேண்டாம். அது நான் இட்லி பொடியா?
ஆ இட்லி பொடி, சட்னி பொடி, சட்னி.
அது எடு. ஓகே, இட்லி பொடி கொண்டு வந்திருக்க. இது இங்கே வைப்போம். வேறு என்ன கொண்டு வந்திருக்க? புது குக்கர் இட்டு வந்திருக்க.
ஆ அந்த தமிழ்நாட்டு யூஸ் பண்ணிட்டாங்க குக்கர்.
ஓகே டன். புது குக்கர் கொண்டு வந்திருக்கு. இதில் மிஸ்ஸில் எங்க?
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
ஏய் நேந்திர பழம் சிப்ஸு இந்த தள்ளு பார்ப்போம், சாப்பிட பொருள்லாம். ஆஹா, வீட்டு சாம்பார் பொடி அது.
ஆ ரசம்
சாம்பார் பொடி, ரசப்பொடி ஏது வச்சுக்கணும் தானே?
ஆ இருக்கு இருக்கு.
சாம்பார் பொடி, ரசப்பொடியா?
ம்
நெக்ஸ்ட்டு நேந்திர பழம் சிப்ஸு. நான் கேரளாவுக்கு போயிட்டு வந்தியா?
ம் ம்
ஓகே டன்.
இங்கே பாருங்க, நம்ம ஃபேவரேட்.
புரோட்டீன் ஷேக்கா?
ம்
ஏய் ஆமாம், புரோட்டீன் பவுடரா அது?
ம்
இது ஏன் உனக்கு?
இப்போ ஜிம் போகிறேன்னா
ஜிம் போறியா? என்னடா நீ கதை விடுற?
இருந்தாலும் ஜிம் நாம வெஜிடேரியன்ஸ் லோகி.
ஜிம்மில் போய் அடிச்சு சிக்ஸ் பேக் கொண்டு வர போற.
சிக்ஸ் பேக்கெல்லாம் சீனு, சிக்ஸ் பேக்கெல்லாம் சீனே.
ஏ சும்மா அடிக்காதடா, சிக்ஸ் பேக் கொண்டு வர போறா தானே. பஜ்ஜி மாவு கொண்டு வந்திருக்கியான். ஓகே, அடுத்து ஆசீர்வாது உப்புமாவா ரவாயா?
ஆட்டா.
ஏய் ஆட்டா சப்பாத்தி போடுறதுக்கா?
ம்
எம்டிஆர். ஓகே. சாம்பார் பொடி, டிஷர்ட்டு, ஷர்ட்டு.
ம் ஃபோர் கேஜிஸ் ரைஸ்,
ஆ ஆ ஆ ஆ
கரம் மசாலா பொடி எல்லாம் இருக்குது.
அது எடுத்து வந்துருக்கியா?
கரம் ம்
காஞ்ச மிளகா எடுத்து வந்திருக்க. ஓகே. இது என்னதுடா அது?
Maggi masala powder.
Maggi masala.
Taste.
நாலு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சது, விடியகால நாலு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் ஒன் ஹவரில் பஸ்ஸு பிடிச்சி இங்கேருந்து ரூடோ போகணும். ஓ my God. So இன்னைக்கு ஃபுல்லாகவே ட்ராவல் ஆயிடுச்சு.
ஏ இப்போல்லாம் போகாதீங்க, இப்போல்லாம் போகாதீங்க, ஆராமாக போகணும்.
ஒரு ஒன் ஹவர் அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி போகிற மாதிரி பார்த்துக்கலாம்.
ஆ ஏ ஒன் ஹவர் இல்லை, தூங்குங்க.
தூங்குறதா? எங்கே நாளாயிடுச்சுடா, எங்கடா தூங்குறது?
ஆ படுங்க. ஏ இருக்கு என்கிட்ட, I have things.
Okay மக்களே, இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி இன்னும் ஒரு ஒன் ஹவர் தான் ஆகுது விடியறதுக்கு. இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி. ம்.